நண்பேண்டா. மத்தேயு ஒன்பது இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் உள்ள இயேசு செய்த அற்புதத்தை கவிதையா பார்க்க போறோம். எப்படி நாங்கள் நண்பர்கள் ஆனோம் என்று தெரியவில்லை. தனியாக என்னை கண்டால் ஆச்சரியப்படுவார்கள் ஊருக்குள்ளே. முகம் கூட பார்க்காமல் நேசித்தோம். நாங்க சொன்னா புரியாது, மிகைப்படுத்தி பேசவில்லை, எங்களுக்கு கண்கள் தெரியாது. எவரு மகள் மரித்து விடவே துஷ்டி கேட்க சென்றிருந்தேன். கண் தெரியா என் நண்பனும் நிழல் போல் அங்கே வந்திருந்தான். தாரை சத்தம் தோற்கடித்து அவள் தாயின் கதறல் கேட்டது. கண் இல்லாத எங்களுக்கே கண்ணில் நீர் வடிந்தது. அழுகை சத்தம் கேட்ட வீட்டில் களிப்பின் சத்தம் கேட்டது. ஆச்சரியப்பட்டு பிரமித்தோ மரித்த மகளுக்கு உயிர் வந்தது. யோசேப்பின் மகன் இயேசு என்றொரு தீர்க்கதரிசி வந்தாராம். எவரு மகளை எழுந்திரு என்று எழுப்பி விட்டு சென்றாராம். செய்தி கேட்ட எங்களுக்கு புது நம்பிக்கை பிறந்தது. மாம்ச கண் தானே திறக்கவில்லை, மனக்கண்கள் எப்பவும் திறந்துதான் இருந்தது. மரித்த மகளை எழுப்பினவர் எங்கள் கண்களை திறப்பார்னு நம்பினோம். தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என இருவருமே கெஞ்சினோம். கண்டுகிடவே இல்லை இயேசு, பேசாம சென்றாரு. விட்டுவிடவே இல்லை நாங்க. தம் வீட்டுக்குள் புகுந்தாரு. தடவி தடவி படி ஏறி அவ் வீட்டுக்குள் நாங்களுமே சென்றோம். பார்க்க முடியல நடக்கும் சத்தத்தை வைத்து அவரை பின்தொடர்ந்தோம். இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டுன்னு நினைக்கிறியான்னு கேட்டாரு. அந்த நினைப்பு தானே எங்களை நடத்தியது. சத்தமாய் கூறினோம் ஆம் என்று. இயேசுவின் கரங்கள் எங்கள் கண்களை உடனே வந்து தொட்டது. உங்கள் விசுவாசத்தின்படி ஆகட்டும் என்று சொல்ல கண்கள் திறந்தது. இத ஒருவரும் அறியாதபடி எச்சரிக்கையாயிருன்னு கண்டிப்பா இயேசு சொன்னாரு. அதை தெருவில் செய்யாமல் வீட்டுக்குள் செய்ததன் காரணம் இப்போ புரிந்தது. சரி என்று தலையாட்டினோம். அவர் பேச்ச தட்ட முடியல. தேசமெங்கும் அவரை பிரசித்தம் பண்ணினோம். அடக்கி வைக்க முடியல. நண்பனா இருந்தா எப்படி இருக்கணும்? இவங்க ஜெபத்தை கொஞ்சம் கேளுங்க. தனக்குன்னு மட்டும் ஜெபிக்காம தன் நண்பருக்கும் ஜெபிச்சாங்க பாருங்க. ஒன்று போல நினைச்சாங்க, விசுவாசித்தோடு சொன்னாங்க. கடவுள் சொல்லியும் கேட்காம தேசத்துக்கு பிரசித்தம் செஞ்சாங்க. நீ பெற்ற நன்மை எத்தனை பேர்கிட்ட சொல்லி இருக்கன்னு எண்ணு. உன் கூட சேர்ந்த ஒரு சிலருக்காவது பெற்ற நன்மைய சொல்லு. நீ படும் கஷ்டம்தான் உன் நண்பனும் படுவான், அவனுக்காய் ஜெபம் பண்ணு. இவர்கள் கண் திறந்த அற்புதத்தின் மூலம் திறக்கட்டும் உன் மனக்கண். நீ பெற்ற நன்மையை எத்தனை பேர்கிட்ட சொல்லி இருக்கன்னு எண்ணு. உன் கூட சேர்ந்த ஒரு சிலருக்காவது பெற்ற நன்மையை சொல்லு. நீ படும் கஷ்டம்தான் உன் நண்பனும் படுவான், அவனுக்காய் ஜெபம் பண்ணு. இவர்கள் கண் திறந்த அற்புதத்தின் மூலம் திறக்கட்டும் உன் மனக்கண்ணு. நன்றி.